Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவி ஸ்டிச்சிங்கில் சுடிதார் பேக் பார்ட் தைக்கிறதா நான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து நான் ஸ்லீவ்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போது பேக் பார்ட் தைக்கும்போது பைப்பிங் வைக்க போகிறோம். நம்ம கைக்கு எப்படி பைப்பிங் வச்சோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் பைப்பிங் வைக்க போகிறோம். அதே dark blue colour piping, readymade piping நான் எடுத்துக்கிட்டேன். அதை லைனிங் மேலே வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ இந்த மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூ ஒரு பக்கம் மேலேயும் ஒரு பக்கம் கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ பின்பக்கன்றதுனால பூ கீழே இறங்குற மாதிரியான கிளாத்தை வந்து பின்பக்கம் வச்சுக்கிட்டேன். ஸோ அது மேலே இப்போ லைனிங்கை வச்சுட்டேன். இப்போ நாம் பைப்பிங் மேலே தையல் போட்டோம் இல்லைங்களா, அந்த தையல் மேலேயே நழுவாமல் தையல் போட போகிறோம். உங்களுக்கு நழுவுன்னு பயம் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. இது எனக்கு வந்து ஈஸியாக வந்துடும். நீங்கள் பின் பண்ணி கூட நீங்கள் அந்த ஸ்டிச்சஸை போடலாம். ஸோ இப்போ திருப்பி பார்த்தீங்க அப்படின்னாக்கா கட் பண்ணிவிட்டு உள்ளே கட் போட்டுக்கோங்க, திருப்பும்போது சுருக்கம் வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ லைனிங்கை உள் பக்கமாக திருப்பணும். திருப்பி வச்சு அது மேலே ஒரு படிமான தையல் போடுங்க லைனிங் மேலே. ஸோ இப்போ லைனிங்கை உள் பக்கமாக திருப்பி மெயின் கிளாத்தில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா பைப்பிங் நமக்கு பக்காவாக செட் ஆகிடுச்சு. நான் பேக்கில் you neck தான் வச்சேன். நான் எப்பயுமே ப்ராட் நெக்கு தான் வைப்பேன் சுடிதாருக்கு. இப்போ ஸ்கூலுக்கெலாம் சுடிதார் போட்டு போகிறதுனால நெக்கை வந்து நான் யூ நெக்காக மாற்றிட்டேன் அதை. ஸோ இப்போ வந்து நம்ம ஷோல்டரையும் ஆம்கோல் லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் லைனிங்கையும் சேர்த்து அட்டாச் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நான் அட்டாச் பண்ணுறேன். சுடிதார் தைக்கும்போது நான் இப்படி தான் தைப்பேன். ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரையும் ஆம்கோலையும் அட்டாச் பண்ணிப்பேன் ரெண்டு பக்கமும். ஸோ அங்கே இருக்கிற கிளாத்தை வெட்டி எடுத்துடலாம், எக்ஸ்ட்ரா கிளாத்தை வெட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்டெப்பாக பண்ணும்போது நமக்கு எந்த ஒரு குழப்பமும் வராது நமக்கு. இப்போ வந்து நான் செஸ்ட்டையும் வெயிஸ்ட்டும், அதாவது இடுப்பு பகுதியும் தைக்க போகிறேன். செஸ்ட்டு வரைக்கும் வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட் லைனும் இடுப்பு பகுதிக்கு வந்து கொஞ்சம் கர்வ் லைனும் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வெட்டும் போதே இதை நான் சொல்லியிருப்பேன், மார்க் பண்ணும்போதே நான் சொல்லியிருப்பேன். ஸோ அது மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது போட்டாச்சு இல்லைங்களா. அடுத்து லைனிங்கை வந்து நம்ம மெயின் கிளாத்துக்கும் லைனிங்க்கும் உள்பக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம திருப்பி வச்சுப்போம். அடிப்பக்கம் மடித்து தைச்சிடலாம் நம்ம. இந்த இது வந்து உங்களுக்கு வெளிப்பக்கம் தெரியாது, அந்த மாதிரி நீங்கள் மெயின் கிளாத்துக்கும் அதுக்கும் வச்சு தைச்சிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம கார்னர் தைக்கலாம். இப்போ பாருங்கள், கார்னர் நல்லா விரித்து விட்ருங்க. சாரி, அடிப்பக்கம் பாட்டம் அடியில் தைச்சிடலாம். பேக் சைடுக்கு பைப்பிங் தேவையா அப்படின்னு இருக்குது, பட் ஆனால் யோசிச்சேன் வச்சிடலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம மெட்டீரியலுடைய மெயின் கிளாத்தில் நான் பைப்பிங்கை வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன் கீழே பாட்டமில். அடுத்து கீழே உள்ள மீந்த பகுதியை அதே மேல் சைடே வச்சு ரைட் சைடே வந்து பைப்பிங் மேலே வச்சு நான் தைக்கிறேன். அந்த பைப்பிங்கை மட்டும் விட்டுட்டு நம்ம ஏற்கனவே போட்ட தையல் மேலேயே இப்போ நான் இதை மடித்து தைக்கிறேன். இப்போ இதை திருப்பி வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பைப்பிங் மட்டும்தான் வெளியில் தெரியும். நீங்கள் மடித்ததோ நீங்கள் தைச்சதோ வெளியில் தெரியாது. ஒரு ஸ்டிச்சஸ் வந்து பைப்பிங் மேலே போட்டுட்டு இன்னொரு சேஃப்டி ஸ்டிச்சஸ் நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது தூக்கிட்டு வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்கு அது மேலேயும் ஒரு தையல் ஒன்று போட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா அழகாக அது செட் ஆகிடுச்சு. இப்போ கார்னர் நம்ம ஸ்லிப்பை தைக்கலாம். ஸோ அந்த ஸ்லிட் அந்த ஓப்பனை தைச்சிட்டு நம்ம கரெக்டாக கட் போட்டிருக்க இடத்துல சின்னதாக ஒரு கட் போட்டு அதை ஒரே ஒரு ஃபோல்டு மட்டும் பண்ணி மடித்து வச்சுருவோம். ஸோ இது நிறைய மெத்தட் இருக்குங்க, பட் நான் தைக்கிற மெத்தட் தான் இப்போ உங்களுக்கு காட்டிகிட்ருக்கிறேன். ஸோ லைனிங்கை நல்லா கரெக்டாக வச்சு இன்னொரு சைடுமே அந்த ஓப்பன் சைடில் தைச்சிடுங்க. இப்போ எக்ஸ்ட்ரா பீஸை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த நம்ம ஓப்பனில் ஒரு சின்ன கட் போட்டு மடித்து தைச்சிடலாம். அதை ஒரு ஃபோல்டு மட்டும் மடித்து தைப்போம் நம்ம. இப்போது மடித்து தைச்சாச்சு. இப்போ பேக் பார்ட்டு நம்ம லேஸ் மட்டும் வச்சு கம்ப்ளீட் பண்ணிடலாம். நான் இதே லேஸ் தான் ஸ்லீவ்ஸ்க்கும் கொடுத்துருக்குறேன். ஸோ அதே டெம்பிள் லேஸ் தான் நான் கொடுக்குறேன். அது எப்பயுமே வச்சு 2 தையல் போட்டுருங்க, உங்களுக்கு அந்த டெம்பிள்ஸ் எதுவுமே தூக்கிட்டு வராமல் இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம பேக் பார்ட் தைச்சி முடிச்சாச்சு. நான் எப்படி தைக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ உங்கள் மெத்தட் எதாக இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.